ஆண்டவர் சொல்றாரு, ஸ்தோத்திரம், ஆமென். இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் என்ன பண்ணுதான்? சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கிறதா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய சுத்திகரிக்கிறது, நம்முடைய பாவமர கழுவி நம்மை நடத்துகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்போ ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? என்னை குறித்து என்ன விரும்புகிறாரு? நான் பிரயோஜனமாக இருக்கணும், நான் பிரயோஜனமுள்ள பிள்ளையாக இருக்கணும், நான் பொய் பேசுகிற பிள்ளையாக இருக்கக்கூடாது, நான் உண்மையுள்ள பிள்ளையாக இருக்கணும், நான் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது, நான் ஆமேன் பரிசுத்தமான வார்த்தைகளை பேசணும், ஆமேன் நான் கெட்ட செயல்களை செய்யக்கூடாது, நான் அநியாயம் செய்யக்கூடாது, அக்கிரமம் செய்யக்கூடாது. ஆண்டவர் இதை என்னிடத்துல ஆண்டவர் ஆமேன் ஸ்தோத்திரம், நான் பரிசுத்தமாய் நடக்க வேண்டும் என்று, பிரயோஜனமுள்ள பிள்ளையாக மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் ஆமேன்? இங்கே வந்திருக்கிற சிறு பிள்ளைகளுக்குள்ளாக ஒரு தீர்மானம் வரணும். இங்கே வந்திருக்கிற சிறு பிள்ளை வாலிப பெண் பிள்ளைகளுக்கு ஒரு தீர்மானம் வரணும். நான் உலகத்தோடு கூட நான் ஸ்தோத்திரம் இணையாதபடிக்கு நான் இருக்க வேண்டும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? எல்லாம் வாய்களை திறந்து சொல்லுங்க, என்னை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை நான் நிறைவேற்றி முடிக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நான் பிரயோஜனமான பிள்ளையாக மாறணும்.